சவுதி அரேபியாவில் வடகிழக்கு பருவமழை போல வரலாறு காணாத கனமழை பெய்து நாட்டின் முக்கிய நகரங்களான ஜெத்தா மற்றும் மக்கா பகுதிகளை வெள்ளத்தில் மூழ்கடித்திருக்கிறது. இன்று டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெய்த தொடர் மழையால் சாலைகள் அனைத்தும் ஆறு போல காட்சியளிக்கின்றன. வீடுகளும் நிறுத்தப்பட்டிருந்த கார்களும் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். முக்கிய அப்டேட்கள். வெள்ளப்பெருக்கு ஜெத்தா மற்றும் மக்கா பகுதிகளில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டு இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து முடங்கியதால் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. சவுதி சிவில் டிஃபென்ஸ் பொதுமக்கள் நீரோடைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்று வீசும் அபாயமும் தொடர்கிறது. பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மக்கா, மதீனா பகுதிகள் உயர் எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மற்ற பகுதிகள் ரியாத், அசிர், ஜாசான் போன்ற பிற மாகாணங்களிலும் மிதமான மழை மற்றும் வெள்ள அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் வீட்டிலேயே பத்திரமாக இருக்குமாறும் வானிலை குறித்த அதிகாரப்பூர்வ அப்டேட்களை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.